மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திண்டுக்கல் மாவட்டத்தில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பித்த ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பேர்ல கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு சதவீதம், அதாவது நான்கு லட்சத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெற்று வருகிறார்கள். குறிப்பாக அண்ணன் காந்திராஜன் அவருடைய வேடசந்தூர் தொகுதியில் மட்டும் சுமார் அறுபத்தி ரெண்டாயிரம் மகளிர் உரிமை தொகை பெற்று வருகிறார்கள் என்பதை இந்த பதில் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் காந்திராஜன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ள இந்த விளக்கத்திற்கு, விவரங்களுக்கு என்னுடைய மரியாதை கலந்த நன்றியினை நான் முதலிலே அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த சட்டமன்றத்தினுடைய வரலாற்றில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் பொறுப்பேற்ற பிறகு எனக்கு இந்த கேள்வியை வழங்குவதற்கு, கேட்பதற்கு வாய்ப்பு வழங்கிய மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கும், இதற்கு பதிலளிக்க அனுமதி அளித்து ஒப்புதல் அளித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய கொள்கையான ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்கிற அந்த ஒரு நல்ல சீரிய கொள்கையின் அடிப்படையில் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டினுடைய ஏழை எளிய மக்களுக்காகவே பாடுபட்ட தலைவர் கலைஞர் அவர்களுடைய பெயரை தாங்கி இருக்கின்ற இந்த மகளிர் உரிமை தொட்டை திட்டம் என்கிற இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டில் இதுவரை எத்தனை பேருக்கு இந்த தொகை வழங்கப்படுகிறது என்கிற விவரங்களை, அதே நேரத்தில் பல இடங்களில் நாங்கள் எஸ்டிமேட் கமிட்டியினுடைய சேர்மனாக எங்களுடைய குழு செல்லுகின்ற பொழுது பல்வேறு இடங்களில் ஏழை எளிய மக்கள் இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் தர வேண்டும், கூடுதலாக தர வேண்டும், மனு அளித்தும் கூட இன்னும் அனுமதி அளிக்காமல் இருக்கின்றார்கள் என்கிற விவரங்களை தெரிவித்தார்கள். எனவே மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் ஏற்கனவே மனு அளித்து தகுதியுடைய நிலுவையில் உள்ள அனைவருக்கும் அந்த தொகையானது வழங்கப்படுமா என்கிற விவரத்தை நான் இந்த நேரத்தில் கேட்க அறிய பணிவன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காந்திராஜன் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குறித்து சில விளக்கங்களை இங்கே கேட்டிருக்கிறார். நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்துகின்ற சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் அவருக்கு ஒரு விரிவான பதிலை இங்கே அளிக்க விரும்புகின்றேன். தமிழ்நாட்டு மகளிருடைய உழைப்பை அங்கீகரிக்கின்ற வகையில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை அறிவித்தார்கள்.
இதற்கென்று சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஐந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. One crore sixty three lakhs fifty seven thousand one ninety five applications பெறப்பட்டன. அவற்றை ஆய்வு செய்ததன் அடிப்படையில் கிட்டத்தட்ட எழுபது சதவீத விண்ணப்பங்கள், செவன்டி பர்சன்டேஜ், அதாவது ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு விண்ணப்பங்கள் முதற்கட்டமாக ஏற்கப்பட்டன. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி காஞ்சிபுரத்திலேயே இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். மேலும் முதன்முறை விண்ணப்பித்த பொழுது நிராகரிக்கப்பட்ட மகளிர் மேல்முறையீடு செய்யவும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கூடுதலாக சுமார் ஒன்பது லட்சம் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டன. கடந்த டிசம்பர் மாதம், அதாவது சென்ற மாதம் பதினைந்தாம் தேதி மாதம் ஒரு கோடியே பதினாலு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளது. தற்போது இத்திட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டு எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ அவ்வளவு பேருக்கும் எவரும் விடுபடாமல் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்பதை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காந்திராஜன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் காந்திராஜன் நன்றி சொல்லி முடிங்க.
அதான் நன்றி சொல்றதுக்காக தான். மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் விரிவான தெளிவான விளக்கத்தை சொல்லியதற்கு என்னுடைய மனமார்ந்த பணிவார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்வதோடு, இளைஞருடைய விடிவெள்ளியாக எழு நாயராக இருக்கின்ற மாண்புமிகு உதய துணை முதல்வர் அவர்கள் எதிர்காலத்திலே இந்த தமிழ்நாட்டிற்கு மிகச்சிறந்த பணிகளை ஆற்றுவதற்காக அவர்களை எல்லாம் வல்ல இறைவனோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டு பெண்களை தலை நிமிர வைத்த திட்டம் கலைஞர் உரிமை தொகை திட்டம். அதை அறிமுகப்படுத்திய போது நம்மை விமர்சனம் செய்த கட்சிகள் கூட இன்றைக்கு தங்கள் மாநிலத்திலே தமிழ்நாடு முதல்வரை பின்பற்றி அவர்கள் அங்கே அந்த உரிமை தொகையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த உன்னதமான திட்டம் பல குடும்பங்களை, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான குடும்பங்களை இன்றைக்கு வாழ வைத்திருக்கிறது. நான் எங்களுடைய சட்டமன்ற தொகுதியிலே செல்லும் பொழுது பல்வேறு குடும்ப பெண்கள் விண்ணப்பங்களை கொடுக்கிறார்கள், கோரிக்கைகளை வைக்கிறார்கள். எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இதே நிலைமைதான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏன் உங்களுக்கு கூட, பேரவைத் தலைவருக்கு கூட உங்கள் தொகுதிகளே பெண்கள் கேட்பார்கள். அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் பயனாளிகளுடைய, அப்ப எல்லாத்துக்குமான கேள்வி, என்னுடைய தனி கேள்வி அல்ல, எல்லாத்துக்குமான கேள்வி, பயனாளிகளுடைய எண்ணிக்கை உயர்த்தப்படுமா?
கேட்டிருக்காங்க.
இப்போது விண்ணப்பம் கொடுக்கின்ற தகுதியுள்ள பெண்கள் அத்தனை பேருக்குமே இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை கொடுப்பதற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வாரா என்பதை தங்கள் மூலமாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, உங்கள் தொகுதியில் மட்டுமல்ல என்னோட தொகுதியிலும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இது அத்தனை பேருக்கும் அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பொருந்தும். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ஓரு மகளிருக்கு கலைஞர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் விண்ணப்ப விண்ணப்பித்தவர்கள்ல சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜ் அறுபத்தி ஏழு சதவீதம் பேர் உரிமை தொகை பெற்று வருகிறார்கள். குறிப்பாக நம்முடைய மாண்பு உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் அவருடைய திருச்செங்கோடு தொகுதியில் மட்டும் மாதம் மாதம் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் நாலாயிரம் பேர் மகளிர் உரிமை தொகை பெற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள். மாண்புமிகு உறுப்பினர் கேட்பது போல திருச்செங்கோட்டில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் நாங்கள் ஆய்வுக்கு செல்கின்ற நேரத்தில் என்னிடத்திலும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் பெருமக்கள் பெருமக்களிடத்திலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அத்தனை மக்கள் பிரதிநிதிகளிடமும் இந்த உரிமை தொகை வேண்டி மகளிர் விண்ணப்பம் கொடுக்கின்றார்கள். இது பற்றிய விவரங்களை சேகரித்து நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். மாண்பு முதலமைச்சருடைய அறிவுரைகளை பெற்று இதுவரை பயன்பெறாமல் உள்ளவர்களுக்கு இத்திட்டத்தின் உதவிகள் கிடைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை நிச்சயமாக எடுப்போம். இது குறித்து சென்ற முறை விண்ணப்பிக்க இயலாதவர்கள் புதிதாக விண்ணப்பிக்கவும், திட்டத்தின் விதிகளை பூர்த்தி செய்யும் மகளிர் அனைவருக்கும் உரிமை தொகை வழங்கவும் மூன்று மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நடைமுறைப்படி இந்த நடைமுறைப்படி மாண்பு உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வர ஈஸ்வரனுடைய திருச்செங்கோடு தொகுதியிலும் கூடுதலான எண்ணிக்கையிலே மகளிருக்கு விரைவில் உரிமை தொகை வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.